மாட்டு வண்டிகளுக்கு மணல் குவாரி அனுமதி வழங்காவிட்டால் வருகின்ற மார்ச் நான்காம் தேதி மாட்டு வண்டிகளுடன் பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக மாவட்ட ஆட்சியர் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து மாவட்ட வண்டி சங்கத்தினர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர்.
மணல்மேடு மாட்டு வண்டி சங்கம் சார்பாக நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம் கலெக்டர்கிட்ட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ஓடிச்சு மணல்மேட்டில் முடிகண்டலூர் கிராமத்தில். அதுக்கு பக்கத்தில் சீப்புலியூர் திருச்சிற்றம்பலம் குவாரி ஓடிச்சு. அப்புறம் திடீர்னு நிறுத்திட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசியிலிருந்து தொடர்ந்து மனு கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். அதிகாரிகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நேரடியாக வந்து மனு கொடுத்து பழைய கலெக்டர் லலிதா மேடத்துக்கிட்ட மனுவை கொடுத்து உங்களெல்லாம் கூப்பிட்டு பேப்பர்லாம் ரிப்போர்ட் கொடுத்து அதன் விளைவாக ஈ கிட்ட தஞ்சாவூர் கோட்டம் நீர்வளத்துறைக்கு இவங்க ரிப்போர்ட் கொடுத்து அவங்க ஒரு கோப்பு அனுப்பி சித்தமல்லி குறிச்சியில் மணல் குவாரி ஓப்பன் பண்ணி அதில் ஒரு பங்கு ஏற்பாடு பண்ணி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் முடிகண்டனூரில் மண் கொடுக்கலாம், சட்டத்தில் இடம் இருக்குது, மாட்டு வண்டிக்கு அங்கே நிறுத்தி மண் கொடுங்க அப்படின்னு ஈக்கு இவங்க சொல்லிட்டாங்க. அந்த எஸ்டிஓ மீட்டிங்லேயும் அந்த மேடம் சொல்லிட்டாங்க, கலெக்டர் மேடம். அதன் அடிப்படையில் எங்களுக்கும் ஒரு மனு அனுப்பிட்டாங்க. அவங்க என்ன பதில், கூடிய விரைவில் உங்களுக்கு மாட்டு வண்டி சங்கம் மனு கொடுத்ததுக்காக அந்த நடவடிக்கை எடுக்க போகிறோன்னு. ஆனால் அப்போ வந்த கோப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஞ்சாவது மாதம் வந்த கோப்பு இன்னைய வரைக்கும் தாசில்தார் டேபிள்லேயே தான் இருக்குது. ஆடியோவுக்கு அவங்க அனுப்பிட்டாங்க. குறிச்சி சித்தமல்லி குவாரியினுடைய இது பண்ணி ஆய்வு பண்ணி எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் அனுப்பி அனுப்பி வருவோம்னு சொல்லி எங்களுக்கும் பதில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த வகையான நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் பல முறை மனு இந்த குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு கொடுத்துட்டோம். பல முறை மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு மனு போடல. சட்ட ரீதியாகவும் நியாயமாகவும் ஏழைகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இந்த மாட்டுகளுக்கும் ஒரு நீதி கிடைக்கும்னு நாங்கள் நம்பினோம். இது வரைக்கும் ஒன்றும் கிடைக்கல. அதனால் கடந்த வாரம் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கடைசியாக மனு கொடுத்தோம். பார்க்குறேன் ஏற்பாடு பண்ணுறேன்னு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்காரு, கோட்டாட்சியர்ட்டையும் பேசியிருக்காரு, அந்த நீர்வளத்துறைக்கிட்டையும் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டாரு. போன கூட்டத்தில் நடத்திருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் ரொம்ப வஞ்சிக்கப்பட்டிருக்கோம். அதனை தொடர்ந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மண்ணு கொடுக்காத இந்த ரெண்டு ஆண்டு காலம் நான் எங்களுடைய கோரிக்கை மனு நிராகரிக்கிறாங்க. ஆனால் இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் நிராகரிக்கிறாங்க. தஞ்சை மாவட்டத்தில் அணைக்கரைக்கு பக்கத்தில் உள்ள முள்ளங்குடி கிராமத்தில் ஓடுது கொள்ளிடக்கரையில் மாட்டு வண்டிக்கு தனியாக. அங்கே லாரி டிராக்டர் இல்லை, மாட்டு வண்டிக்கு மட்டும் தனியாக கொடுக்குறாங்க. நேற்று முதல் அதே தஞ்சை மாவட்டத்தில் திருப்புறம்பயங்கிற ஏரியாவில் மாட்டு வண்டிக்கு புது பெர்மிட் போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாவட்டத்தில் உள்ள நாங்கள் மட்டும் நசுக்கப்படுறோம், வஞ்சிக்கப்படுறோம், ஓரம் கட்டப்படுறோம். என்ன கரெக்டான நீதி தெரியல எங்களுக்கு. அரசியல் குறுக்கீடா, அதிகாரிகள் மெத்தனமா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் திரும்பி திரும்பி எங்கள்கிட்ட கேட்கறது என்ன, நியாயமான கோரிக்கையாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட உடனே மன கஷ்டப்பட்டு எல்லாரும் இன்று ஒரு மனு கொடுத்துருக்கோம். அந்த மனுவில் எங்களுக்கு உடனே மனு போ மணல் வேணும். அந்த மணல் கொடுக்க தவறும் பட்சத்தில், குறுகிய காலத்தில் எங்களுக்கு கொடுக்க தவறும் பட்சத்தில் வருகின்ற நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று மாட்டு மாடு ப்ளஸ் வண்டி, மாட்டினுடைய வண்டியோட அதன் தொழிலாளர்களும் உரிமையாளர்களும் நேரடியாக வந்து மனுநீதி நாளில் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் இங்கே அலுவலகத்துக்கு எதிர்ப்புறோம் உண்ணாவிரதம் இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தேவை நியாயமான அரசோட ஒத்து போகும்போது நியாயமான கோரிக்கை. எங்கள் மாவட்டத்தில் உள்ளவங்களை புறக்கணிக்கும் போது எங்கள் மாவட்டத்தில் வந்து சட்டம் இல்லை, மண் அள்ளுறதுக்கான ஒரு நடவடிக்கை இல்லை, அரசு தடுக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதே அரசாங்கம், அதே திமுக கவர்மெண்ட், அதே முதலமைச்சர் அதே பக்கத்து மாவட்டத்தில் மண் அள்ளும் போது அந்த ரைட்ஸ், அந்த உரிமை அது எப்படி கிடைச்சிது? அவங்களுக்கு யார் தலைவர், இவங்களுக்கு யார் தலைவர்னு தெரியல. அது எங்களுக்கு தேவை மணல் வேணும்.